ஒரு முதியவரின் டைரியில் எழுதியிருந்த ஒரு உண்மை கதை. வாங்க என்னன்னு வீடியோவில் பார்க்கலாம். திருமணமாகி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். அவருக்கு அறுபத்தி ஒரு வயது. கடந்த மாதம் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு சாவகாசமாக இருக்கிறார். வேலை நாட்களில் காலை மற்றும் இரவுதான் மனைவியை பார்ப்பார்.
ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிறில் கூட அங்கும் இங்கும் என சென்று விடுவது.
கடுமையாக உழைத்து குடும்பத்தை பார்த்தார். இப்போதுதான் ஆற அமர பொறுமையாக உட்கார்ந்து மனைவியிடம் பேச முடிகிறது. வீட்டில் எது எங்கே இருக்கிறது என அறிய முடிகிறது. வீட்டு வராண்டாவில் உட்கார்ந்தவர் மனைவியை கூப்பிட்டார். மனைவி இவரை விட எட்டு வயது இளையனவர். ஆதலால் ஐம்பத்தி ரெண்டு வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தார். வந்து பக்கத்தில் நின்றார். கூப்பிட்டீங்களா என பார்த்தார். ஆமா ஆமா, வா வந்து உட்காரு. உன்கிட்ட மனசு விட்டு பேசி எவ்வளவு காலமாச்சு. அப்போதுதான் அவர் கவனித்தார் மனைவியின் கையில் ஏதோ ஒரு சூடு இருப்பதை. அடுப்பில் இருந்து பாத்திரம் இறங்கும்போது சூடு பட்டு இருக்கலாம். இப்படி ஏதோ நடந்திருக்கும் என்றால் மெல்லிய கோடாய் அவளின் கண்களில் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது.
என்ன அம்மு சொல்கிறாய்? அது என்ன கையில் மேலே கையில் மேலே அவ்வளவு பெரிய தீக்காயம் மாதிரி
என்று அதிர்ந்தார். நீங்க என்னை வண்டியில உள்ள கவரை எடுத்துட்டு வான்னு நான்கு வருடத்திற்கு முன்னாடி ஒரு நாள் கூறுனீங்க. நான் எடுத்து வர போனேன். நான் எடுக்கும்போது கவர் கீழே விழ உங்க வண்டி சைலன்சர் சுட்டுருச்சு. அப்பத்தானே வந்தீங்க, அதான் சூடா இருந்தது என்றாள். இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அம்மு. நான் சொல்லலதாங்க, எந்த காயத்தையும்னா சொல்லுவாங்க. அப்போ நான் சொன்னா கூட நீங்க என்னை தானே திட்டுவீங்க, பொறுப்பில்லையான்னு, பார்த்து நடந்துக்க மாட்டையா என என்றாள்.
திருமணமாகும் போது இருந்த மென்மையை அவளின் கை மட்டுமல்ல உடலும் மனதும் கூட இழந்து மரத்து போயிருந்தது. எத்தனை கணவன்மார்கள் மனைவிக்கென நேரம் ஒதுக்கி அவளின் மனக்குறையை கேட்டிருக்கிறீர்கள், மனம் விட்டு பேசி இருக்கிறீர்கள்? ஆண்களே, உங்கள் மனைவியை கையை பிடித்து பாருங்கள், எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்கும் என. இவை ஏன் வந்தது என கேளுங்கள். அவர்களின் மனக்காயம் அவர்களின் மனக்காயம் வெளிப்படும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? உண்மைனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.